உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால மட்டன் சூப்பு தான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டன் வேக வச்சு அந்த தண்ணியை தான் சூப்பாக நம்ம ரெடி பண்ணி குடிக்க போகிறோம். அதுக்கு மட்டனை வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை நம்ம இதில் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் கொஞ்சம் அதில் எடுத்து வச்சுருந்தேன். இதில் கொஞ்சமாக பெப்பர் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டு அடுத்தது சால்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏற்கனவே கறி வேக வைக்கும்போது நான் வந்து சால்ட்டு போட்டிருந்தேன், அதனால் இப்போ கம்மியாக போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் சூப்பு, ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லோரும் இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்போ எல்லாருக்கும் சர்வ் பண்ண போகிறேன். ரெடி ஆயிடுச்சு மட்டன் சூப்பு. சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you.